Jayam Ravi தோழி கெனிஷா பின்புலம் குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். யார் இந்த கெனிஷா? நடிகை ஜெயம் ரவியின் ஹீலிங் தெரப்பி பற்றி பேசியிருந்த நிலையில் பாடகி கெனிஷா தான் அளித்து வரும் ஹீலிங் தெரப்பி பற்றியும் அவரது குடும்ப பின்புலம் பற்றியும் மிக விரிவாக இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். சமூக ஊடகங்களை திறந்தால் ஜெயம் ரவியின் விவாகரத்து விஷயம்தான் பெருமளவு பேசப்படுகிறது. இந்த நிலையில் இவருடைய விவாகரத்து விஷயத்தில் கெனிஷா என்ற ஒரு பாடகியின் பெயரும் அடிபட்டுள்ளது. கெனிஷா ஒரு சிறந்த பாடகி. அவருடைய வருங்காலத்தில் இணைந்து ஒரு ஹீலிங் சென்டர் தொடங்குவது என் திட்டம் என்று ஜெயம் ரவி அவர்களும் சமீபத்தில் கூறியிருந்தார். அது மட்டுமல்லாது என்னுடைய விவாகரத்திற்கும் அவருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, தேவையில்லாமல் வதந்திகளை கிளப்ப வேண்டாம் எப்படின்னும் ஜெயம் ரவி அவர்கள் கேட்டிருந்தார். ஊடகங்கள் கெனிஷாவை மையமாக வைத்து பேசிய போது அவரை எனக்கு தெரியாது என்றோ அவருடன் எனக்கு ஒரு தொடர்பும் இல்லை என்றோ ரவி மறுக்கவில்லை. இருவருக்கும் அறிமுகம் உள்ளது என்பதை ஏற்றுக்கொண்டுள்ளார். அவர் நினைத்தால் அவரை தெரியாது என மறுத்து இருக்க முடியும். வழக்கமாக பிரபலங்கள் சொல்வதைப் போல இவர் சொல்லவில்லை. இந்த நிலையில் தான் பாடகி கெனிஷாவின் இதை யார் சொல்வாரோ என்ற ஆல்பத்தை ஜெயம் ரவி வெளியிட்டுள்ளார். அவர் தான் வெளியிடப் போகிறார் என்பது எனக்கு தெரியாது என்கிறார் கெனிஷா. முதலில் யார் இந்த கெனிஷா, இவரது பின்புலம் என்ன என்பது குறித்து பார்க்கலாம். ஜெயம் ரவி சொன்ன ஹீலிங் தெரப்பி என்றால் என்ன அப்படின்றதையும் இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். கெனிஷா பேட்டியில், ஒரு விதத்தில் நான் தமிழ் பெண் தான். அப்பா ஒரு தமிழர், அம்மா ஒரு ஆப்பிரிக்கர். நான் பிறந்து வளர்ந்தது முழுக்க முழுக்க கென்யாவில் தான். பிறகு பெங்களூருக்கு குடியேறினேன். பெற்றோர் இருவரும் பாடகர்கள். அம்மா எஸ்பிபியுடன் சேர்ந்து பாடியிருக்கிறார். என் குடும்பமே இசை குடும்பம். எனவே சர்ச்சில் சேர்ந்து பாடுவோம். இதுவே என் பாட்டு திறமைக்கு அடித்தளம் போட்டு கொடுத்தது. ஒரு முறை சர்ச்சில் பாடிக்கொண்டிருந்த போது ஒருவர் வந்து நான் நன்றாக பாடுவதாக சொன்னார். அப்போது இருந்து பாடுவதில் கவனம் செலுத்த தொடங்கினேன். கூடவே லத்தீன் நடனமும் ஆட கற்றுக்கொண்டேன். 8 வகையான லத்தீன் நடனங்கள் இயக்குகின்றன. அதை 4 வருடமாக முறைக்காக கற்று பாடிக்கொண்டே நடனமாடினேன். நடனம் தான் எனக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய இடம். நான் ஜிம் போவதில்லை, ஒர்க் அவுட் செய்யவும் பழக்கமில்லை. நடனம் தான் என் உடற்பயிற்சி. நான் பல நாடுகள் பயணம் செய்திருக்கிறேன். வெளிநாடுகளில் புதியவர் ஒருவர் நம்மை சந்திக்கும் போது how are you என்று கேட்பார்கள். அது ஒரு சம்பிரதாயமான வார்த்தை. என்னை பொறுத்தவரை அது சம்பிரதாயமான வார்த்தை இல்லை. ஒருவரை பற்றி நலம் விசாரித்து அவரை பற்றி தெரிந்து கொள்ள விரும்புவேன். அது எனக்கு மிகவும் பிடிக்கும். நான் ஹீலிங் தெரப்பி முறைப்படி அதற்காக உரிமம் பெற்றுள்ளேன். ஆரம்பத்தில் சைக்காலஜி தான் படித்தேன். உளவியல் என்பது மக்களை குணப்படுத்த போதுமான இடமில்லை. அதை உணர்ந்த பின் ஹீலிங் தெரப்பி பக்கம் வந்தேன். இது ஆன்மீகத்துடன் தொடர்பு கொண்டது. 8 வகையான நிலை இதில் உள்ளது. அதை முறைப்படி கற்றிருக்கிறேன். இந்த நாட்டில் உள்ள கிராண்ட் மாஸ்டர்களில் நானும் ஒருவள் என்றும் பேசியுள்ளார். அது மட்டுமல்லாது உளவியல் படித்துவிட்டு என்னிடம் சிகிச்சை வருபவர்களிடம் ஆலோசனை வழங்கி வந்தேன். அது எனக்கே மன நிறைவை அளிக்கவில்லை. என்ன அதில் விடுபடுகிறது என பல ஆண்டுகள் தேடி பார்த்தேன். பின் அதில் ஒரு ஆன்மீக டச் இல்லை என உணர்ந்தேன். ரேக்கி, டோரா, வாஸ்து, ஜோதிடம் என பல விஷயங்களை கற்றேன். ஓம்காரா என்பது ஒரு வகை பயிற்சி. இது புத்திசத்திலிருந்து வந்தது. மீண்டும் தீடா ஹீலிங் கற்றேன். இதுவே 7வது நிலை. இது ஒரு ஒளி இல்லை. இதில் ஆண் பெண் பேதமில்லை. ஒளிதான் கான்செப்ட். இன்றைக்கு ஒருவர் மன அழுத்தத்தில் இருக்கிறார் என்று அது அன்றைக்கு ஏற்பட்டது அல்ல. பல ஆண்டுகள் முன்பே மனதில் ஏற்பட்ட மாற்றம் அது. அதை உணர வருடங்கள் ஆகும். மன அழுத்தம் என சிகிச்சைக்கு போனால் அது ஒன்றுமே இல்லை. ஜாலியாக இருங்கள், கவலையை விடுங்கள் என உளவியல் சிகிச்சை தருவார்கள்.
அதனால் பலனும் இல்லை. முதலில் நாம் எதற்காக அழுத்தம் அடைந்தோம் என்பதை உணர வேண்டும். பின் அதனை புரிந்து கொள்ள வேண்டும். அதிலிருந்து வெளியேற பற்றி யோசிக்க வேண்டும். பிறகுதான் மற்றவை எல்லாம். எடுத்த உடனேயே வெளியேறுவது பற்றி யோசிக்க கூடாது, அது பலன் தராது என்கிறார். இவ்வளவு அறிவுரைகளை தரும் கெனிஷா சொந்த வாழ்க்கையில் ஏதேனும் துயரங்களை சந்திக்கிறாரா? அதை பற்றி விளக்கிய அவர், இதுவரை என் ஒட்டுமொத்த வாழ்க்கையில் நான் புரிந்து கொண்டிருக்கிறேன். நிறைய முறை கீழே விழுந்து எழுந்திருக்கிறேன். நிறைய மேடு பள்ளங்களை பார்த்திருக்கிறேன். என் கெரியரே இப்போதுதான் தொடங்கியிருக்கிறது. நாம் என்னத்தான் உழைத்தாலும் அதற்கு என்று ஒரு நேரம் காலம் வர வேண்டும். ஒரு லக் தேவை. அது என் வாழ்க்கையில் இப்போதுதான் தொடங்கியுள்ளது என்றும் பேசியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.